ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கன்னியாகுமரியில் இருக்கிறோம். கன்னியாகுமரியில் வடசேரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நேராக எங்கே போயிட்டுருக்குறோன்னா மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு போயிட்டுருக்குறோம். கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸஸ் எதுவும் அவைலபிளாக இல்லை. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி நடந்து தான் போக போகிறோம். இங்கே பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லாதனால ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வெயில் அடிக்குது, ரொம்ப ஹா ஹாட்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நடந்து போகிறதே கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்டாக தான் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த லே இந்த வந்து சின்ன குளம் வந்து நல்லா க்ரீனிஷாக நல்லா பார்க்குறதுக்கே நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது. நைஸ். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் காய்ஸ் போகணும். நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம I think ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி தான் வருது. மூணு இல்லை, ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் சம்திங் இந்த மாதிரி நடக்கிற மாதிரி வருது. ஏன்னா வந்து இப்போதைக்கு இங்கே வந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லை, அதனால் இப்போ நடக்கிற மாதிரி வருது. பஸ்ஸஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே, நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். இனி உள்ளே போய் சுற்றி பார்க்க வேண்டியது தான். ஓகே ஓகே நேராக போய் என்ட்ரி டிக்கெட் வாங்கி வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நேராக முதல்ல போவோம். என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ருபீஸ், அஞ்சு ரூபா தான். ஓகே, நான் இப்போ மற்ற விஷயங்களை சொல்கிறேன். இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி வந்துடுங்க. கன்னியாகுமரியில் வடசேரி அப்படிங்கிற பஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. அங்கேருந்து நேராக மாத்தூருக்கு எப்படி போகணும் அப்படின்னு அங்கே இருக்கிற கண்டக்டர்ஸ் அவங்கக்கிட்ட கேட்டிங்கனாலே அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. அங்கேருந்து பஸ் ஏறி திருவட்டாறு அப்படிங்கிற ஒரு இடத்துல இறங்கி அங்கேருந்து திரும்ப மாத்தூருக்கு பஸ் பிடிக்கணும். அந்த மாதிரி தான் நான் இங்கே வந்தேன். திருவட்டாறில் இறங்கி அங்கேருந்து மெயின் மெயினான ஒரு பிளேஸில் இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் நடந்து உள்ளே வந்தேன். நடக்கிறது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட உள்ளே நடந்து தான் நான் வந்தேன். வந்து தான் இந்த இடத்த ரீச் பண்ணேன். ஓகே, இப்போ அதை விடுங்க. இப்போ நம்ம இந்த பாலத்தை பற்றி பேசுவோம். mathoor thotti palam. இந்த பாலம் வந்து எதுக்காக கட்டப்பட்டுச்சுன்னா, ஆக்சுவலி ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்கு அந்த காலத்தில் கஷ்டமாக இருந்துச்சு. எப்போனா நைன்டீன் சிக்ஸ்டீஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இது கட்டப்பட்டுச்சு. எக்ஸாக்ட்லி சொல்லப்போனால் Kamarajar ஆட்சியில் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் இந்த பாலம் வந்து கட்டப்பட்டுச்சு கைஸ். இது வந்து நிஜமாக ஆசமாக இருக்குது, நல்லா ஸ்ப்ளெண்டிட்டாக இருக்குது, நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு really it's an amazing place. நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இங்கே பாருங்கள், இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா மலைகள், அப்புறம் நிறைய ட்ரீஸு, இந்த மாதிரி சுற்றியே க்ரீனிஷாக பச்சை பசேர்னு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்ல நான் பாயிண்ட்டுக்கு வரேன். என்னென்னா இங்கே ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையை கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த பிரிட்ஜு வந்து கட்டப்பட்டிருக்குது. இந்த பாலம் அதுக்கு தான் கட்டியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்களா இந்த மாதிரி தொட்டி வச்சுருக்கிறாங்க. சைடில் தண்ணி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்ணி வந்து இந்த தான் ஆக்சுவலி இந்த சைட்லேருந்து இந்த சைடு போகிறதுக்காக, இந்த மலையில் உள்ள தண்ணியை அந்த மலையில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த thotti palam கட்டப்பட்டிருக்குது. எதுக்காகனா அந்த காலத்தில் இந்த சைடில் இருந்து அந்த சைடு கொண்டு போகிறதுக்கு விவசாயத்துக்கு தேவையான தண்ணி, அக்ரிகல்ச்சருக்கு மெயினாக வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த தொட்டிப்பாலம் வழியாக இங்கே இந்த மலையில் உள்ள தண்ணியை வந்து ஒரு தொட்டிப்பாலம் கட்டி இந்த தொட்டிப்பாலம் பாலம் வழியாக தண்ணியை இங்கேருந்து அந்த இடத்துக்கு அப்படியே கொண்டு போகிறதுக்காக, இந்த மலை டு அந்த மலைக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இப்படி ஒரு செட்டப், இப்படி ஒரு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா I think இந்தியாவில் பெரிய ஒரு இந்தியாவில் இருக்கிறதுலே பெரிய ஹேங்கிங் பிரிட்ஜ்னால் இதுதான், பெரிய தொட்டி பாலம்னா இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நியர்லி ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். நடந்து போகலாம், நேராக அப்படியே போனீங்கன்னா தெரியும். இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இடம் நல்லா ஸ்பாட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ஆழம் வந்து ஒரு செவன் ஃபீட் இருக்கிறதா சொன்னாங்க. அவர் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், எக்ஸாக்டாக சொல்லலை. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு அடி கீழே இருந்து மேலே மொத்தம் இந்த பாலத்தோட height one hundred and fifteen feet. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரிவர் ஓடிட்டு இருக்குது, இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட்டாக அந்த சைடில் ஓடுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடமே நல்லா ப்ளசண்ட்டாக நல்லா காற்றடிக்குது. அதுக்கப்புறம் நடக்கிறப்ப வந்து சேஃப்டியாக நடங்க. அப்புறம் நிஜமாவே ஒரு நல்ல அமேசிங்கான இடம் கைஸ். ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு அமேசிங்கான இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் இதுதான் செமையான ஒரு பிரிட்ஜு நான் பார்த்ததுல, ஒரு hanging bridge, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தருது. அதுவும் இல்லாமல் இந்த இடமே ரியலி ஆசமாக இருக்குது. ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரளி அப்படிங்கிற ஒரு ஆற்றுக்கு இடையில கட்டப்பட்டிருக்கு. ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகிறதுக்கு இடையில நான் கீழே காமிச்சேன்ல ஒரு ஆறு ஓடுது இல்லை, அந்த ஆறு தான் வந்து அந்த பாரளி அப்படிங்கிற ஒரு ஆறு. எனக்கு அது சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியலை, இது கரெக்டாக என்னன்னு தெரியல அந்த ஆறு ப்ரொனவுன்ஸ் பண்ணது. ஓகே, ஏதோ என்னால் முடிஞ்சதை சொல்லியிருக்கேன். ஓகே, பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தோட மெயின் எய்ம் என்னென்னா இந்த மலையில் உள்ள தண்ணியை அந்த மலை கொண்டு போகிறது. விளவங்கோடு அப்புறம் கல்குளம் அப்படிங்கிற தாலுக்கில் உள்ள இடங்களுக்காக விவ இடங்களுக்கு விவசாயம் விவசாயத்திற்காக இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு பாலம் தான் இது. ஓகே, இதோட மொத்த செலவு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்சம் கிட்ட வருது. அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு லட்சம் சம்திங் அந்த மாதிரி வருது அந்த காலத்து மணி வேல்யூக்கு. இப்போ அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா it's a huge huge big amount. அந்த காலத்தில் எவ்வளோ பட்ஜெட் செலவு பண்ணி இதை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ tourist ஸ்பாட்டாக இருக்குது. ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான் டிக்கெட்டு. நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
சுற்றி இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லா இடமுமே க்ரீனிஷாக நல்லா ப்ளசண்ட்டான ஒரு வைப்பை தருது. ஓகே கைஸ், இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பாலம் இருக்குது, நீளமாக போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் கைஸ், ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இல்லை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். இனி நிறைய இடங்களுக்கு போய் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதெல்லாம் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணுன்னாலும் என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த பாலத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம பாலத்தோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மீட்டர்ஸ் தான். கொஞ்சம் மீட்டர்ஸ் அப்படியே வாக் பண்ணி நேராக போனோன்னா இந்த பாலத்தோட எண்டு வந்துடும். அந்த எண்டில் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தொட்டி தொட்டியில் போகிற தண்ணி வந்து நேராக அங்கே போய் ஒரு சின்ன ஒரு சின்ன கால்வா மாதிரி அதில் போய் கனெக்ட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தா இங்கே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? இங்கே இந்தா இந்த இந்த கால்வாயில் தான் கனெக்ட் ஆகி அப்படியே அந்த சைடு போகுது. அந்த மலையிலேருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணி, அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணி ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து கனெக்ட் ஆகி அப்படியே இந்த சை அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த சைடு கனெக்ட் ஆகி இந்த பக்கம் உள்ள இடங்களுக்கு இரிகேஷனுக்காக, அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக கொண்டு போகப்படுது, விவசாயத்துக்காக. ஓகே, நம்ம பாலத்தை ஆல்மோஸ்ட் சுற்றி பார்த்துட்டோம். இனி அந்த இடத்துக்கு திரும்ப போக வேண்டியதான். இந்த பாலத்துக்கு வர்றது it's really simple. நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருந்தாலும் ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன், நேராக கன்னியாகுமரி வந்துடுங்க. கன்னியாகுமரியில் கேட்டாலே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டிங்கனாலே மாத்தூர் எப்படி போகணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வடசேரி பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் இருக்குது, அப்படி பிடிச்சும் நீங்கள் போகலாம். ஸோ அப் ஓகே கைஸ், இப்போ நான் வந்து ஹோட்டலில் இருக்கிறேன். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பிடணும். ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், ரொம்ப தூரம் அலைஞ்சிட்டேன். அதனால் வந்து இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்க போகிறேன். ஓகே, நான் பரோட்டாவும் பீஃபும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த beef combination, parotta beef combination வந்து நிஜமாக அமேசிங்காக இருக்கும். நீங்கள் கன்னியாகுமரி இல்லைன்னா கேரளா இந்த ரெண்டு இடங்கள்ல இது வந்து நிஜமாக அவைலபிளாக இருக்கும். வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நிஜமாக நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பரோட்டா இருக்குது, பீஃப் இருக்குது. Okay, here we go, let's start. Okay, ம் நிஜமாக நல்லா அமேசிங்காக இருக்குது காய்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.